ஒரு இயக்கத்தை வளர்ப்பதற்கு எவ்வளவு கடினம் என்பதை உணர்ந்துதான் இரண்டு தலைவர்களும் அயராது பல்வேறு தியாகங்களை செய்து பொருளாதார நெருக்கடி வருகிற போது இந்த பொருளாதார நெருக்கடிக்கு தாங்களே அர்ப்பணித்துக் கொண்டு இந்த பணிகளை ஆற்றிய காலம் இருக்கிறது எங்கள் காலங்கள் வேறு இன்றைய நிலையில் வேறு அன்றைய நிலைகள் வேறு இப்போது அந்த அது போன்ற இடர்பாடுகள் வருவதில்லை ஏன்னு சொன்னால் அம்மா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் நாம் பதினேழு பதினெட்டு இயக்கத்தை முதலமைச்சர் பொறுப்பிலே ஏற்று அதற்கு பிறகு அமைச்சரவையில் இருந்து பல்வேறு பணிகளை நாம் ஆற்றுவோம் அன்றைக்கெல்லாம் நமக்கு இதுபோன்ற இடர்பாடுகள் வரவில்லை ஒரு தலைமை இடர்பாடுகள் வருகிற போது சோதனை வருகிற போது பொருளாதார நெருக்கடி வருகிற போது அந்த நெருக்கடியில் இருந்து காப்பாற்றி இந்த இயக்கத்தை வளர்த்தவர்கள் இரு தலைவர் இங்கே நின்று கொண்டிருக்கிற இந்த நிலையை நாம் பார்க்கிறோம் ஏன் இதை சொன்னால் நமக்கு அந்த சோதனை இல்லை அதுபோன்று சோதனை இருந்தால் என்ன நடந்திருக்கும் தான் நாட்டு மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் அந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தியாகத்திலே பிறந்த இயக்கம்தான் அனைத்து ஆனால் அதில் அவர் முன்னேற்ற கழகம் சோதனையிலே பிறந்த தான் அனைத்து ஆனால் அதில் அவர்கள் முன்னேற்ற கழகம் ஆகிய சோதனையை தகர்த்திருந்தது என்று சாதனை அடைக்கின்ற காலத்தை நாம் விரைவில் பார்க்கப் போகிறோம் என்பது மட்டும் நான் இந்த தெரிவித்து போரான கோரி நன்றி விளங்கு தெரிவித்து இந்த நல்ல நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் பெயரை சொல்ல வேண்டுமென்றாலும் இங்கே வருகை இருக்கிற எல்லோருக்கும் அடையாளம் தெரிந்தவர்கள் அடையாளம் காட்டப்பட்டவர்கள் ஆகவே முன்னால் நகரமன்ற தலைவர் இங்கே இருக்கிறார் ஆனால் பல பேர் நம்மை விட்டு சென்றாலும் கவலைப்பட தேவையில்லை நன்றி எங்கே இருக்கிறதோ நன்றி வெற்றி பெறும் நன்றியை தகவலும் நன்றி சிகிச்சையான இல்லாத ஜோதனை இருந்தாலும் நன்றி என்ற முறையில் நாம் பணியாற்றுவோம்